om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, என் குடும்பம் என்னுடைய பிள்ளைகள் என்ன பெத்தவங்கன்னு நீ பிறந்ததுலேருந்து இதுவரைக்கும் உன் குடும்பத்து மீதும் உன் மீதும் உன்னை சார்ந்தவர்கள் மீதும் அன்போடும் பாசத்தோடும் மரியாதையோடும் தான் நடந்துகிட்டு இருக்க. அப்படிப்பட்ட உன் வீட்டில் இப்போது உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் எதுவும் சரியில்லை. நிறைய பிரச்சனைகளும் சண்டைகளும் விவாதங்களும் கஷ்டங்களுமா தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கா. மன கஷ்டம் பண கஷ்டம் போதாதுன்னு குடும்பத்துல வேற தேவையில்லாத வீண் விவாதங்களும் பிரச்சனைகளும் வந்து கொண்டே இருக்குதா? முதல்ல உன் மனசுல இப்போது இருக்கக்கூடிய கவலை குப்பைகளை தூக்கி போடு. பயமும் தயக்கமும் உன்னிடம் இருக்கும் வரை தோல்வி வந்துகிட்டே தான் இருக்கும். எதை பத்தியும் பயப்படாம யாருக்கும் பயப்படாம இதை செஞ்சா அது ஆயிடுமோ, அவங்க என்ன சொல்லுவாங்களோ, இவங்க என்ன சொல்லுவாங்களோன்னு எதையும் யாரிடமும் கேட்பதற்கு முன்பாக வரும் தயக்கத்தையும் தூக்கி போடு. உன்னையும் உன் குடும்பத்தையும் கரை சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், அவங்க எல்லாரும் சந்தோஷமா நிம்மதியா நிரந்தரமா நிம்மதியான செல்வ வளமிக்க வாழ்க்கையை வாழணுன்றது தானே உன்னுடைய விருப்பம். அவர்களுடைய படிப்புக்காக நீ கேட்டதும் சரி, உன் குடும்பத்துல உள்ளவங்களோட திருமணத்துக்காக நீ கேட்டதும் சரி, குழந்தை பாக்கியத்துக்காக நீ என்னிடம் வைத்த வேண்டுதலும் சரி, நிச்சயமாக நிறைவேறும் என் செல்வமே. உன் மனசுல இருக்க பயத்தையும் தயக்கத்தையும் மட்டும் தூக்கி போட்டினா வெற்றியை உன் காலடியில நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். இங்கு யார் உன்னை தவிர்த்தாலும் யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் அவர்கள் கண் முன்பாக தவிர்க்க முடியாத சக்தியாக உன்னையும் உன் குடும்பத்தையும் வாழ வைத்து நீ உண்மையாகவே வெற்றி பெறும்படி நான் செய்ய போறேன். இன்னும் 2 நாள்ல அது நிச்சயமா நடக்கதான் போகுது. இது நாள் வரைக்கும் உன் வாழ்க்கையில நடந்த ஒரு சில விஷயங்களை நீ சில விஷயங்கள்ல தோல்வியை பெற்று விட்டாய். ஆனா அந்த தோல்விக்கான காரணங்களை கண்டறிந்து விட்டாலே இன்னும் 2 நாட்கள்ல உனக்கான வாழ்க்கையை வெற்றி பாதையை நோக்கி பயணம் செய்யும்படி நான் மாத்தி அமைச்சிருவேன். உனக்கு இருக்கும் தடைகளையும் தடங்கல்களையும் சுக்குநூறாக்கி அடித்து நொறுக்கி இனி உன் வாழ்வில் எல்லா இன்பங்களும் உன் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிலவும்படி நான் செய்யத்தான் போறேன் என் செல்வமே. உன்னால ஒரு விஷயம் செய்ய முடியலன்னா அதனை சவாலாக எடுத்துக்கோ. உன் குடும்பத்துல உள்ளவங்க கண்ணு முன்னால நீ ஜெயிச்சு காட்டணும் சாதிச்சு காட்டணுன்ற வைராகியத்தை மனசுல எடுத்துக்கோ. நீ உனக்கான வெற்றியை பெற துடிக்கும் போது வலியும் வேதனையும் கூட வரத்தான் செய்யும். ஆனா அதற்கு பிறகு நீ வெற்றியை பெறும்போது அது மிகவும் மதிப்புடையதாக பார்க்கப்படும் அல்லவா? ஒரு நாளைக்கு விடியும், ஒரு நாளைக்கு எல்லாம் மாறும்னு காத்துக்கிட்டே இருக்காம இன்றே உனக்கான வேலைகளை செய்ய ஆரம்பி. உன்னுடைய வேதனைகளும் சோதனைகளும் வெற்றியாக மாறத்தான் போகுது. நீ சாதனை புரிஞ்சு சந்தோஷமா வாழத்தான் போற. எப்போதும் உழைத்து கொண்டும் முயற்சி செய்து கொண்டும் நீ இருந்தால் போதும். காலம் எனும் ஏணி உன்னை உயர்த்தி போய்கொண்டே இருக்கும் என் செல்வமே.
நீ எதுக்காகவும் அழ தெரிந்தவன் கிடையாது. என்ன நடந்தாலும் அனைத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு கண்ணீரை யாருக்கும் வெளிக்காட்டி கொள்ளாம எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணும், அன்பா அரவணைக்கணும்னு நினைக்கிற ஆள்தானே நீ. உன் குடும்பத்துல உள்ளவங்க எல்லார் மீதும் உனக்கு அன்பு இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காம அன்பை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சொல்லிலும் வெளிக்காட்டாமல் அவர்களுக்காக நீ கஷ்டப்படுவதும் ஓடி ஆடி அலைவதும் திண்டாடுவதும் தேடுவதும் எனக்கு தானே தெரியும். நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக நீ பணம் தேடவில்லை, பணம் சம்பாதிக்கல. உன் குடும்பத்தின் தேவைக்காக எல்லாரையும் நல்லா வச்சுக்கணுன்றதுக்காக உனக்கு உடம்பு சரியா இருந்தாலும் சரியா இல்லைனாலும், உனக்கு நேரம் இருந்தாலும் இல்லைனாலும், நீ கஷ்டப்பட்டாலும் படலைனாலும் அவர்களுக்காக உன் நிலைமையை மறந்து ஓடிக்கிட்டே இருக்கிற உன்னை பத்தி எனக்கு தெரியும் என் செல்வமே. சிரிக்க தெரியாம நீ இல்ல, சிரிக்க மறந்து இவங்களுக்கு என்ன செய்யணும், என் பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும், என்னை பெத்தவங்களுக்கு என்ன செய்யணும்னு உன் குடும்பத்திற்காகவே சிந்தனை செய்து கொண்டு இருப்பதாலேயே சிரிக்கவே மறந்து போய்விட்டாய் தானே. கரடு முரடாக கோபத்தை வெளிக்காட்டுபவனைப் போல நீ இருந்தாலும் உண்மையிலேயே உனக்கு மனசுல கோபம் இல்ல. அவங்கள நல்ல ஆளா வளர்க்கணும், நல்ல பிள்ளைங்களை ஆளாக்கணும்னு நினைச்சு உன் குடும்பத்துல உள்ளவங்களையெல்லாம் நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்காக தானே கரடு முரடான ஆள் போல கோபத்தை முகத்தில் காட்டிக்கிட்டும் உண்மையிலேயே அவங்க மேல பாசத்தை அள்ளிக்கிட்டும் வளர்த்துக்கிட்டும் வச்சுக்கிட்டு இருக்க. உன் வாழ்க்கையில இப்போ இருக்கிறது எவ்வளவு பெரிய சோதனைன்னு நீ என்கிட்ட வந்து சொல்ல வேண்டாம். அதற்கு பதிலாக உன் குடும்பத்தில் இருக்கும் கஷ்டத்திட்ட போய் சொல்லு. உனக்கு துணையா உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன், இந்த சோதனையெல்லாம் என்னை எதுவும் செய்ய முடியாதுன்னு தைரியமாக நீ நில்லுன்னு செல்வமே. உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்சிருக்க விஷயங்களை அற்புதமாக நான் மாத்தி தர்றேன். சில விஷயங்கள் கிடைக்கும் போது நினைக்கிறது இல்லை, நினைக்கும் போது அது கிடைக்கிறது இல்லை. எல்லாமே இப்படி நடந்தாலும் கூட நீ நினைச்சது போல சந்தோஷமான வாழ்க்கையை சீக்கிரமே நான் உனக்கு அமைச்சு கொடுக்குறேன். நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் கஷ்டமாக இருந்தாலும் இதுதானே உண்மை. ஏதாவது ஒரு கஷ்டம்னா உனக்குன்னு வந்து நிற்கிறது உன்னை பெத்தவங்க மட்டும்தான். உன்னை பெற்றவர்கள் காலா காலத்திற்கும் உன்னுடைய ஆயுள் முழுவதற்கும் அவர்களுடைய ஆயுள் முழுவதற்குமே கூட உனக்கு எதிராகவும் உனக்கு தீங்காகவும் உனக்கு கெடுதலாகவும் எந்த விஷயத்தையும் யோசிக்கவே மாட்டார்கள் என் செல்வமே. ஏழையா இருக்கிறவனுக்கு நண்பர்களும் குறைவாக தானே இருக்கிறார்கள். ஏன்னா காசு பணம் இருக்கிறவன கூட இருந்தாதான் நமக்கு நல்லது நடக்கும்னு இன்னைக்கு யோசிக்கக்கூடிய மனிதர்கள் தான் நட்புகளாகவும் மாறி போறாங்க. மனிதர்கள் விரும்புவது அழகிய குணத்தை அல்ல, அழகிய உருவத்தோட யார் இருக்காங்களோ அவன் கூட துணைக்கு நிற்க 4 பேர் சேர்ந்து வந்து நிற்கிறாங்க. உனக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை என்பது உனக்காக கிடைக்க வேண்டுமே தவிர உன்கிட்ட இருக்கிற காசு பணத்துக்காக செல்வத்துக்காக கிடைத்தால் நீ அங்க குப்பை போலதானே. உனக்குன்னு உன்னுடைய நல்ல குணத்துக்காக மரியாதை தரக்கூடிய மனிதர்களை உன் பக்கத்துல வச்சுக்கோ. நீ எல்லாராலும் நேசிக்கப்படுவாய். யார் மனசையும் காயப்படுத்தாத நீ உன் மனதை காயப்படுத்தக்கூடிய மனிதர்கள் கண் முன்பாக ஜெயிச்சு நிக்கதான் போற. நீ எதன் மீது அதிக கவனம் செலுத்துறியோ அது சீக்கிரமே உன்னை வந்து சேரும் என் செல்வமே.
எப்போதும் பிரச்சனைகளை பத்தியே நீ யோசிச்சுக்கிட்டு இருக்கனாலதான் இப்போ உன் வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் அதிகமாக போகுது. அதனால இனிமேலாவது பிரச்சனைகளை பத்தி யோசிக்காம உன் வாழ்க்கையை முன்னேறுவதற்கும் உன் குடும்பத்துல இருக்கவங்கெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கும் என்ன செய்யணுமோ அந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்து. அதன்படியே உன் வாழ்க்கையே அழகாக மாறிவிடும் என் செல்வமே. எந்த மனிதனும் தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள்ல இருந்து தட்டி கழிச்சு பயந்து ஓடுனான்னா அவனுக்கு காலம் முழுவதும் விடுதலையே கிடைக்காது. அவன் கஷ்டத்தோடையும் கவலைகளையும் சுத்திக்கிட்டு தான் இருக்கணும். ஏன்னா எதற்காக இந்த பூமிக்கு வந்தோமோ அதை நிறைவேற்றுவதில் தானே உன் வாழ்க்கை பயணம் இருக்குது. நீயும் அப்படி உன்னுடைய குடும்பத்துக்காக என்ன செய்யணுமோ அந்த கடமையையும் பொறுப்பையும் சரியா செஞ்சு அதற்கான பயணத்தில் ஈடுபட்டால், தயக்கமில்லாமல் தைரியமாக எல்லா விஷயங்களையும் செஞ்சா உன் வாழ்க்கையில நீ ஜெயித்து விடலாம் என் செல்வமே. யாரோ உன்னை அவமானப்படுத்தி பேசுறாங்க, திட்டுனாங்க, குறை சொன்னாங்கன்னா நீயும் அவர்களை பதிலுக்கு திட்டவோ சபிக்கவோ வேணாம். ஏனென்றால் அந்த பாவம் ஒரு நேரம் இல்லை என்றால் ஒரு நேரம் உன்னையே பாதித்துவிடும். அடுத்தவர்களுக்கு கொடுக்கிற சாபமெல்லாம் மீண்டும் நிச்சயமாக உன்னைதான் வந்து சேரும். அதுக்கு பதிலாக நீ அமைதியா இருந்தீனா உன்னை அவமானப்படுத்தி உன் மனதை நோகடித்தார்களே அவர்கள் மனம் வருந்தும்படி அதற்குண்டான பாவத்தை அவர்களே அனுபவிப்பார்கள். உனக்காக சிரிக்கக்கூடிய, உனக்காக சந்தோஷப்படக்கூடிய, உனக்காக சிந்திக்கக்கூடிய, உனக்கு நல்லது நினைக்கக்கூடிய நல்ல உறவுகள் மட்டும் உன் அருகில் இருக்கும்படி நான் செய்கிறேன். உனக்காக அழுபவர் யாராக இருந்தாலும், உன் கஷ்டத்தை நினைச்சு கண் கலங்குபவர் யாராக இருந்தாலும் அவர்களை ஒருபோதும் அலட்சியப்படுத்தி விட வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா அப்படிப்பட்ட புனிதமான உறவு கிடைப்பதெல்லாம் மிகவும் அரிதான விஷயமா மாறிடுச்சு. அப்படிப்பட்ட நல்ல மனிதர் உறவாக உனக்கு கிடைச்சா அவர்களை ஒருபோதும் இழந்து விடாதே. அவங்களை இழந்தினா கடைசியில உன் வாழ்க்கையே பறி போய்விடும். உனக்கு நல்லது நினைக்கிறவங்கள உன் பக்கத்திலே வச்சுக்கோ. உனக்கு கெடுதல் நினைப்பவர் யாராக இருந்தாலும் அவர்களை விட்டு நீ தூரமா விலகி போயிடு. நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, நீ எண்ணுவது விண்வீனாக இருந்தாலும் பரவாயில்லை, உன்னுடைய உழைப்பும் முயற்சியையும் நீ செய்ய தயாராக இருந்தால் நீ ஆசைப்பட்ட நட்சத்திரத்தையே கூட என்னால் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க முடியும். உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் சரியான சிந்தனையும் ஒழுக்கமும் பக்தியும் நிச்சயமாய் உனக்கு நல்லதை செய்யும்.